சம்பாரிச்சு கொண்டு வந்து வீட்டில் கொடுக்குறதோட சரி, அதை ஒய்ஃப் என்ன பண்ணுதுன்னு கேட்கறது இல்லை, அதையும் கேட்கறது இல்லை, ஒய்ஃப் சாப்பிட்டுச்சான்னு கேட்கறது இல்லை, ஒய்ஃபுக்கு உடம்பு முடியலனாலும் கேட்கறது இல்லை, சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தா முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த மாதிரியே இருக்கும்போது பக்கத்துலேயே இருக்க ஒரு ஃப்ளாட்டில் இருக்க பையனோட ஒரு நாள் இவங்க தலை வலிக்குதுன்னு மெடிக்கல் ஷாப் போகணுன்னு வெளியே வரும்போது, நீங்கள் ஏன் போகிறீங்க, நான் வாங்கிட்டு வந்து தரேன்னு ஆரம்பித்த நட்பு அது காதலாக மலர்ந்து இவர் வெளியூரே சுத்த, இவங்க ரெண்டு பேரும் சுத்த, அவங்க வர்றதே வந்து எவிடன்ஸ் ஃபார் செப்பரேஷன். அன்னைக்கு வந்து குடும்பமானோம், பசங்க இருக்காங்க, நம்ம பாரம்பரியம் கட்டி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு அது மாறிடுச்சு. நாங்கள் இந்த மாதிரி கூட்டிட்டு வர போகிறோம் அப்படின்னா, மைனராக இருந்தால் அப்போல்லாம் மைனராக இருந்தால் உடனே will inform the police. மேஜராக இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்க ஆளுங்களோட போய். அதாவது என்னென்னா ரோல் மாடல், நம்ம இவங்க ரஜினிகாந்தை பார்க்குறதோ இவங்கள பார்க்குறதோ இவங்கள மாதிரி இருக்கணும். பிரபலங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் இப்போ ஆஃப் லேட் நீங்கள் செய்திகளில் பார்த்துட்டு வர்றீங்க. இதை பார்க்கும்போது இந்த காலத்து பசங்க என்ன நினைக்கிறீங்க, ஏன் அவங்க பண்ணும்போது நம்ம பண்ணக்கூடாது? ஆனால் இப்போ வந்து இது சர்வசாதாரணமாக இருக்குது. இன்றைக்கி ஆஃப் லேட் நான் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசு பசங்க ஆண்டிஸ்.
இதுல ஏதாச்சும் ட்ராப் இருக்கா?
இதில் வந்து இப்போ இந்த கேஸ் ட்ராப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பையனுக்கு பண தேவை இருக்குது, போனால் இந்த அம்மா பணம் கொடுக்குறாங்க, அது அந்த பையனோட அம்மாவுக்கும் தெரியுது.
Cover story நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிஹரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா detective malathi மேம் தான் இருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், இப்போ நீங்கள் பல கேசஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு சில விஷயங்கள் திரும்பியும் அதே நிலையில இருக்கு, திடீர்னு அது பூம் ஆகுது அப்படின்னா என்ன மாதிரியான கேசஸ் முன்னாடி மாதிரியே திரும்ப இப்போ வர ஆரம்பிக்குது அப்படின்னா எந்த கேஸ் சொல்லுவீங்க?
20 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஃபேமிலியிலேருந்து வந்து அவங்க வீட்டில் அவங்க மகனோட ஒய்ஃபை காணோம் அப்படின்னு சொல்லி தான் நம்மகிட்ட வராங்க. அப்போது அவங்களோட உட்காந்து பேசி நம்ம ஹிஸ்ட்ரி எடுக்கும்போது அவங்க பையன் வந்து நல்ல பெரிய பொசிஷனில் இருக்கார், பல லட்சங்கள் சம்பாதிக்கிறாரு. சம்பாரித்து கொண்டு வந்து வீட்டில் கொடுக்குறதோட சரி, அதை ஒய்ஃப் என்ன பண்ணுதுன்னு கேட்குறதில்ல. ஒய்ஃபு அதையும் கேட்குறதில்ல, ஒய்ஃப் சாப்பிட்டுச்சான்னு கேட்குறதில்ல, ஒய்ஃபுக்கு உடம்பு முடியலனாலும் கேட்குறதில்ல. சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுத்தா முடிஞ்சு போச்சு கடமை.
அதுக்கப்புறம் அந்த இதை கண்டுக்கிறது இல்லை.
அப்போ இந்த மாதிரியே இருக்கும்போது பக்கத்துலேயே இருக்க ஒரு ஃப்ளாட்டில் இருக்க பையனோட இவங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாக ஆரம்பிச்சிருச்சு.
ஓ.
ஒரு நாள் இவங்க தலை வலிக்குதுன்னு மெடிக்கல் ஷாப் போகணுன்னு வெளியே வரும்போது, நீங்கள் ஏன் போகிறீங்க, நான் வாங்கிட்டு வந்து தரேன்னு ஆரம்பித்த நட்பு அது காதலாக மலர்ந்து இவர் வெளியே வெளியூரே சுத்த, இவங்க ரெண்டு பேரும் சுத்த, அப்போ சுற்றி சுற்றி எஸ்கேப் ஆகிட்டாங்க.
ம். ஓ.
இவங்க கொடுத்த பணத்தை அவனுக்கு இன்வெஸ்ட் பண்ணி ரெண்டு பேரும் ஊரை விட்டே போயிட்டாங்க. ஸோ இவங்களை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து கொடுக்கறது தான் எங்களுடைய வேலை.
ஓகே. யார் வந்தா கேஸ் கொடுக்க?
அவங்க ஹஸ்பண்ட் தான் வந்தார்.
ம்.
எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு கேஸ் பண்ணுறதுக்கு. இந்த கேட்ஜெட்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. இந்த செல்ஃபோனுங்கிற ஒன்றே இல்லை.
சிசிடிவியும் இல்லை.
இல்லை. சூப்பராக ஹேண்டில் பண்ணி போய் வெளி மாநிலத்தில் தான் இருந்தாங்க. அங்கே போய் கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
எப்படி கன்வின்ஸ் பண்ணி இங்க கொண்டு வந்தீங்க மேடம்? அதுல ஒரு சிக்கல் இருக்கும்ல இப்போ.
நாங்கள் இந்த மாதிரி கூட்டிகிட்டு வர போகிறோம் அப்படின்னா, மைனராக இருந்தால், அப்போல்லாம் மைனராக இருந்தால் உடனே will inform the police. மேஜராக இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்க ஆளுங்களோட போயிடுவோம்.
ம்.
எல்லாரும் வந்தோன்னே அப்புறம் வந்து தானே ஆகணும் அவங்க.
ஓகே. யார் யார் போனீங்க இங்கேருந்து?
இங்கேருந்து சாரு, நான், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், கொஞ்சம் வயசானவங்க, அவங்க ஹஸ்பண்டு எல்லாம் போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
ம். ஓகே.
அவங்களுக்கு தேவை வந்து அவங்க குடும்பத்தோட மானம். ஏன்னா அது பெரிய குடும்பம்.
ம்.
குடும்பத்தோடைய மானம், மரியாதை. வந்து கையில் காலில் இருக்க எல்லா குண்டு மணி நகையும் எடுத்துகிட்டு ஒரு மஞ்சத்தாலியை போட்டு வீட்டில் வச்சுக்கிட்டாங்க.
ம்.
அப்போது நான் அந்த டைமில் வந்து அப்போ எனக்கு இதெல்லாம் அவ்வளோ நான் ஸ்டடி பண்ண மாட்டேன். கொஞ்ச நாட்கள் போய் ஏன்னா எனக்கே அப்போ வந்து சின்ன வயசு தான். இந்த கேஸ்லாம் நான் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 28, 29 தான் இருக்கும்.
ம்.
அப்போ இதெல்லாம் யோசிக்க மாட்டேன். நமக்கு டாஸ்க் என்ன, டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
அப்ப எப்படி நீங்க சேஸ் பண்ணி போவீங்க? அந்த ரூட் மேப் எப்படி இருக்கும்?
இல்லை, அது வந்து ஸ்டடி பண்ணிவிடுவோம். நாங்கள் போயிட்டு அந்த ஃப்ளாட்டில் பேசி, இந்த பையன் எங்கேருந்து வந்திருக்கான், அவன் வாடகைக்கு இருந்திருப்பான் இல்லையா, ஸோ டீட்டெயில்ஸ் எடுத்துருவோம்.
ஓகே.
அப்போல்லாம் வந்து கல்பிரேட்டெல்லாம் வந்து யோசிச்செல்லாம் வந்து அட்ரஸ் கொடுக்க மாட்டான், உண்மையான அட்ரஸ் தான் கொடுத்துருப்பான்.
ம். ஓகே.
ஸோ அதை வச்சு நாங்கள் அவனோட நேட்டிவ் பிளேஸ் கண்டுபிடிச்சி போயிட்டோம். அங்கே தான் இருந்தான்.
ம்.
எங்கள் லக்கு இருந்தான்.
ம்.
ஒரு இடத்துல வந்து எங்கன்னே தெரியாமல் நாங்கள் ஒரு பொண்ணு, 18 வயசு பொண்ணை காணும்னு தேடி சென்னையிலேருந்து எங்கள் ஹஸ்பண்ட் புறப்பட்டு போனார். அவர் தான் இந்த கேஸ் ஃபுல்லாக ஒரு மாதம் கழித்து தான் கண்டுபிடிச்சாங்க.
ம்.
போய் ஒரிசாலேருந்து கூப்பிட்டு வந்தாங்க.
அப்பா! ம்.
<laughs> அப்போல்லாம் லேண்ட்லைன் கம்யூனிகேஷன் கூட கஷ்டம்.
ம்.
அந்த மாதிரி டைமில் போய் அங்கே போய் கூட்டிகிட்டு வந்தார். ஸோ இதெல்லாம் வந்து ரெகுலராக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அன்னையிலேருந்து நடந்துட்டுருக்கு. இப்போ ட்ரெண்டு மாறி இருக்குது.
ஓகே. இப்ப எப்படி மாறி இருக்கு?
<laughs> இப்போ எப்படின்னா, இப்போ அந்த கேஸ்லேயும் நான் இது ரிப்பீட் ஆகுது. ஆக்சுவலாக நான் சொல்கிறது வந்து 20 வருடங்களுக்கு முன்னாடி இந்த கேஸ் நான் பார்த்தேன்.
ம்.
இவங்க கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருக்கக்கூடிய ஒருத்தங்க, அந்த பையனுக்கு 27 வயசு.
ம்.
இப்போ நம்ம ஒன்று பார்க்குறோம், அதுலேயும் இது மாதிரி தான் வருது. கல்யாணம் ஆகி குழந்த இருக்குது, சின்ன வயசு பையன் இவங்களோட தொடர்பில் இருக்கான். ஸோ 20 வருஷம் கழிச்சு கேஸ் ரிப்பீட் ஆகுது பாருங்க, அதே மாதிரி ரிப்பீட் ஆகுது.
அதே மாரி. ஆ.
ஆனால் இப்போ வந்து இது சர்வசாதாரணமாக இருக்குது. இன்றைக்கி ஆஃப் லேட் நான் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசு பசங்க ஆண்டிஸ்.
ம்.
இது என்னென்னா பொருளாதாரம் தான் எல்லா இடத்துலையுமே. இதுக்கு கொஸ்டின் மார்க்கை வச்சிங்கன்னா, இந்த அம்மாவுடைய வீட்டுக்கார் வெளிநாட்டிலேருந்து சம்பாரிச்சு கொடுக்குறார்.
ம்.
இவங்க வந்து அகெயின் இவர் வந்து உள்ளூர்லேயே இருந்து சம்பாரித்து ஒய்ஃப் கொடுத்தாரு நான் சொன்ன கேஸில்.
ஆமா.
இவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து சம்பாரிச்சு கொடுக்குறாங்க. அது that is the only difference.
okay.
இந்த பையனுக்கு வந்து பணம் தேவைப்படுது.
ம்.
ஸோ இவங்ககிட்ட போனால் பணம் ஈஸியாக கிடைக்குது. ஸோ இவனும் ஈஸியாக அங்கே போய் அகாமடேட் ஆகிட்டான்.
ஓகே.
ஸோ இப்போ வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு டவுட் வந்து அவங்க நம்மகிட்ட கேஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வந்து ரெகுலராக கொஞ்சம் கொஞ்சம் அதை பரிணாம வளர்ச்சியில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது, அவ்வளோதான்.
ஓகே.
டீ கடை வந்து என்ன அந்த என்ன சொல்கிறது, டீ ஷாப் ஆயிடுச்சுல, அது மாதிரி.
ஆமா. அது மாரி தான். இன்னொரு விஷயம், இப்ப அவங்கள எப்படி கன்வின்ஸ் பண்ணுவீங்க? இப்ப ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னா, ஒருத்தவங்க மெச்சூரா இருக்காங்க. இன்னொருத்தவங்க அமெச்சூரா இருக்காங்க. ஐ மீன் இவங்களும் மெச்சூர்ன்னு தான் சொல்லணும். வயது ரீதியா நான் சொல்றேன். அப்படி இருக்கும்போது, அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளிய கொண்டு வரதா இருக்கட்டும், அதே அதே ஃபேமிலியில திருப்பி சேர்க்கிறதா இருக்கட்டும்.
அது 20 வருஷம் முன்னாடி சேர்க்க முடிஞ்சுது.
ம்.
இன்றைக்கி வந்து பிரிக்க தான் முடியுது. அவங்க வர்றதே வந்து எவிடன்ஸ் ஃபார் செப்பரேஷன்.
ம்.
அன்னைக்கு வந்து குடும்பமானோம், பசங்க இருக்காங்க, நம்ம இது பாரம்பரியம் கட்டி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறாங்க. இன்றைக்கி அது மாறிடுச்சு.
ஓகே. என்ன மாரி இருக்கு?
இன்றைக்கி வந்து டிவோர்ஸ், இது எவிடன்ஸாக வச்சு டிவோர்ஸ் போயிடுறாங்க.
ஓகே. சரி. இப்ப இதுல இதுல ஏதாச்சும் ட்ராப் இருக்கா? அந்த பசங்க மாட்றதா இருக்கட்டும், இல்ல இவங்க இந்த லேடீஸ் அவங்கள ஏமாத்துறதா, இது மாரியான விஷயங்கள் எப்படி இருக்கு?
ஸோ இதில் வந்து இப்போ இந்த கேஸ் வச்சு ட்ராப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பையனுக்கு பணம் தேவை இருக்குது, போனால் இந்த அம்மா பணம் கொடுக்குறாங்க.
ம்.
அது அந்த பையனோட அம்மாவுக்கும் தெரியுது.
ஓ! ஐயோ! பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பும் இருக்கு. ம்.
ஸோ இது வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ஓகே. இது மாரி எவ்வளோ கேஸஸ் வருது மேடம்?
இது ரொம்ப ரொம்ப காமன் ஆகிட்டு வருது. இன்னொன்று வந்து இப்போது மீடியாவில் வந்து நிறைய இவங்க பார்க்குறாங்க வேறு. அதாவது என்னென்னா ரோல் மாடல், நம்ம இவங்கள மாதிரி இருக்கணும் அவங்கள மாதிரி இருக்கணுன்றது. அந்த சின்ன வயசுலலாம் நாங்கள் இருக்கும்போது ரஜினிகாந்தை பார்க்குறதோ இவங்கள பார்க்குறதோ இவங்கள மாதிரி இருக்கணும். பிரபலங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் இப்போ ஆஃப்லேட்டு நீங்கள் செய்திகளில் பார்த்துட்டு வர்றீங்க.
ம்.
இதை பார்க்கும்போது இந்த காலத்து பசங்க என்ன நினைக்கிறீங்க, ஏன் அவங்க பண்ணும்போது நம்ம பண்ணக்கூடாது, அவங்க பண்ணும்போது தப்பு இல்லைங்கும்போது நம்ம பண்ணும்போது தப்பு இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி.
ம். ஓகே.
அதாவது இது வந்து காமன் மேனுக்கு நடுவில் நடக்கலன்னே நீங்கள் சொல்ல முடியாது.
ம்.
அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒன்று இருந்திருக்கு, இந்த மாதிரி இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் இருந்து இதையெல்லாம் ஒரு வழிமுறைப்படுத்தி நம் முன்னோர்கள் வந்து கல்யாணம்னா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு எல்லாத்துக்குமே ஒரு நெறிமுறையை வகுத்து அதை ஸ்டடி பண்ணி கொண்டு வந்து எங்கள் ஜென்ரேஷன் வரைக்கும் தப்பிச்சு வந்துருச்சு.
ம்.
அது மாறிடுச்சு.
ம்.
திரும்பியும் பழைய நிலைமைக்கு போய்கிட்டு இருக்குது.
ஓகே.
ஸோ திரும்பியும் அது ரவுண்ட், உலகம் உருண்டை தானே, திரும்பி இதெல்லாம் தப்புன்னு சொல்லி திரும்பி வருவாங்க. எப்போ அது தப்புங்கிறது புரியும்னா, இப்போ இவங்க தப்பு பண்ணுறாங்கல்ல, இவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நாள் இவங்க திருந்துவாங்க. திருந்தி இவங்களுடைய குழந்தைகள் வரும்போது, ஐயோ நம்ம அந்த மாதிரி தப்பு பண்ணோமே, நம்ம குழந்தைகளை அந்த மாதிரி தப்பில் சிக்கக்கூடாதுன்னு இவங்க கேர்ஃபுல்லாக பிடிச்சி இழுத்து இழுத்து வளர்ப்பாங்க.
ம்.
ஸோ அந்த டைமில் தான் இது வந்து ஆமாம், இல்லை ஒரு உலகம் உருண்டைங்கிற மாதிரி திரும்பி வந்து திரும்பி அந்த சைக்கிள் ஸ்டார்ட் ஆகிடும், பழைய சைக்கிள் ஸ்டார்ட் ஆகிடும்.
பெரிய பூம் ஆகும். ஓ ஓகே. இப்ப கேஸ் குடுக்க வரவங்க எல்லாருக்குமே நீங்க சொல்ற விஷயம் என்னன்னா, அவங்க தெரிஞ்சு பண்ணியிருக்கலாம், தெரியாம பண்ணியிருக்கலாங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்ல. அவங்களுக்கு நீங்க சொல்ற விஷயம் என்னவா இருக்கும்?
அதாவது நம்ம வந்து பாரத நாடு, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாம் சொல்லி சொல்லி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆக்சுவலாக நான் வந்து இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு. எங்கள் காலேஜ் நான் 150 ஸ்டூடெண்ட்ஸ், அப்போ தான் வந்து செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ் வந்தது, ஹிந்துஸ்தானில் படித்தேன். 150 ஸ்டூடெண்ட்ஸில் 100 பேர் இன்றைக்கி அப்ராடில் இருக்காங்க.
ம்.
இப்போ அவங்கெல்லாம் அங்கேருந்து வரும்போது அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது அப்போல்லாம் நம்ம கேட்டோம், ஐயோ யூஎஸ் அவங்க இஷ்டத்துக்கு கண்ணாபின்னான்னு சுற்றுவாங்கப்பா, அங்கெல்லாம் ஒரு இதுவே கிடையாதுன்னு சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு நாம தான் அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கோம். அவங்க எனக்கு சொல்கிற ஃபீட்பேக் என்னென்னா, நம்மளை பார்த்து இவங்கெல்லாம் திருந்தி அவங்கெல்லாம் குடும்பமும் குடுத்தனமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ஓ! இப்ப இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர நாம அடாப்ட் பண்ணிக்கிட்டோம். அவங்க நம்மளோட கல்ச்சர்.
நம்ம கல்ச்சரை அவங்க அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதான் சொல்கிறேனே, திரும்பி ஒரு ரவுண்டு வந்துடும்.
ஓகே.
<laughs> ஸோ அந்த அந்த அதை கேட்ட நான் இன்னைக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது அவங்க குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணு வந்தால், இந்த ஊர் பொண்ணெல்லாம் உன் பசங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிடுவேன்.
ம். ஆக மொத்தத்தில கல்ச்சர் மாறிருச்சு. எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்னா மாறிட்டு வருது. என்னதான் சொல்ல வர்றீங்க இந்த மக்களுக்கு? இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு.
இவ்வளோ அதாவது நம்ம வந்து சுதந்திரம் சுதந்திரம்னு சொல்லிட்டு எனக்கு சுதந்திரம் கொடுக்கல சுதந்திரம் கொடுக்கலன்னு சொல்லி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து அளவுக்கு மீறின சுதந்திரத்தை எடுத்துட்டோம். கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய சுதந்திரம் தேவை இல்லையா?
கண்டிப்பா.
அந்த கட்டுப்பாட்டோடு இருக்க சுதந்திரம் இருந்தால்தான் நம்மளுடைய கலாச்சாரம் பேணப்படும். அதனால இனிமே வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் தயவு செஞ்சு, ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு குழந்தைகள் பிறக்கும்போது அந்த நீங்கள் அப்போ வந்து வயது முதிர்ந்த உடனே என்ன, ஐயோ நம்ம சின்ன வயசில் இதெல்லாம் பண்ணியிருக்கோமே, இதெல்லாம் தப்பு அப்படின்னு நினைப்பீங்க. அது இப்பயே கொஞ்சம் லேசாக உணர ஆரம்பிச்சிங்கன்னா வருங்கால சந்ததிகள் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் காப்பாற்றி உலகளவில் நம்ம வந்து நாங்கள் இப்படி தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கணும்.
மறுபடியும் அந்த சைக்கிள்குள்ள வந்துரலாம்.
ஆமாம், சைக்கிளுக்குள்ளே வரணும் வரணும்.
Okay madam. <laughs> Okay madam.
<laughs>
உங்களோட நேரத்திற்கும், உங்களோட வார்த்தைகளுக்கும் ரொம்ப நன்றி மேடம்.